Chanakya மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Ramayana the legend of Prince Rama படம், வால்மீகி ராமாயணா பேஸ் பண்ண படம். இதை வந்து டைரக்டட் பை கோய்ச்சி சசாக்கி, ராம்மோகன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. கிரியேட்டிவ் டைரக்டர் வந்து Vijayendra Prasad, screenplay by Narendra Sharma, Rani Pura, Rammohan and Koichi Sasaki. Okay, இதை வந்து என்ன, இதில் வந்து யார் யார் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ராமரோட இதில் வந்து செந்தில்குமாரும், சீதாவை வந்து மகேஸ்வரியும், ராவணா வாய்ஸ்க்கு வந்து பிரவீன்குமாரும், அண்ட் லக்ஷ்மணா வாய்ஸ்க்கு தியாகராஜன், ஹனுமான் வாய்ஸ்க்கு வந்து லோகேஷ். இதை நரேஷன் பண்ணுறவங்க வந்து ரவூரி ஹரிதா. ராமாயணா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. வால்மீகி பேஸ் பண்ண ராமாயணா, ராமாயணா சம்மந்தப்பட்ட ஒரு அனிமேஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து படம். ராமாயணம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ரீவிசிட் மாதிரி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இந்த பசங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து கதை சொல்லுவோம். அந்த காலத்துலலாம் நிறைய கதை சொல்லி கேட்டு வளர்ந்துருக்கோம். இப்போ கதைலாம் சொல்கிறதுக்கு வந்து இதுவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு படம் காமிக்கணும், இந்த மாதிரி இப்போ காமிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக வந்து இருக்குது. அனிமேஷன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமான அந்த சீன்ஸு, முக்கியமான அந்த விஷயங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அதாவது அனுமார் வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் அந்த அணில்லாம் எப்படி வந்து ஹெல்ப் பண்ணி அந்த பிரிட்ஜ் இது பண்ணுறாங்க, அந்த வானரங்கள்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுது, அதுக்கப்புறம் ஹனுமார் அங்கே போய் வந்து எப்படி லங்கையை வந்து எரிக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து கும்பகர்ணன் வரும்போது என்ன நடக்குது, இந்த மாதிரி முக்கியமான சீக்வன்சஸ் எல்லாம் எடுத்து அதை வந்து கரெக்டாக வந்து ஒரு டூ டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் கொண்டு வந்து அதை ஒரு படமாக வந்து பண்ணி அதை வந்து அனிமேஷனாக வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அனிமேஷன்னா வந்து இது வந்து டூ டி தான். அதை வந்து நம்ம த்ரீ டியாக வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரி கிராஃபிக்ஸாக இது பண்ணுறதை விட ஒரு ஜாலியாக நம்ம ஒரு கார்ட்டூன் சேனலில் ஒரு ஒரு படம் பார்ப்போம். அதை வந்து ஒரு ராமாயணாவாக இருந்தால் எப்படி இருக்கும், அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கதையாக சொல்லும்போது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக அந்த பார்க்கும்போது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு மாதிரி பண்ணோம்னு நினைக்கிற படம் தான் வந்து இந்த படம். இந்த படம் வந்து எங்கெங்கே டிக் வாங்கும், எங்கெங்கே டிக் வாங்காது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். டிக் வாங்குற இடம் வந்து கன்ஃபார்மாக சொல்லிடலாம். அனிமேஷன் ரொம்ப ரியலாக பண்ணியிருக்காங்க. அண்டு என்னென்ன சீன்ஸ் எடுக்கணும், என்னென்ன சீக்வன்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக எடுக்கணுங்கிறத வந்து எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது எல்லாமே வந்து டிக் வாங்கும். ஒரு நல்ல என்கேஜிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேவும் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குது அப்படின்னு பார்த்தா பெருசாக டிக் வாங்காத இடம்லாம் இல்லைங்க. இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதாவது ராமாயணா அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு அனிமேஷன் செட்டப்பில், ஒரு டூ டி அனிமேஷன் செட்டப்பில் வந்து பார்க்கணும் அப்படின்னா வந்து அதை வந்து நம்ம வந்து டிக் வாங்காத இடம் பெருசாக இல்லை. ஒரு சில இடங்களில் வந்து இந்த லிப்ஸிங்க் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு தோணுமே தவிர, ஏன்னா அது வந்து ஹிந்தியில் இருக்குது, வேறு வேறு லாங்குவேஜஸில் இருக்குது. நம்ம தமிழில் இது பண்ணும்போது வந்து இன்னும் கொஞ்சம் இந்த சிங்க் வந்து பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு இதுவாக இருக்குமே தவிர அங்கே டிக் வாங்காமல் போக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அந்த அந்த ராமாயணா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் நம்ம இந்த குழந்தைங்களுக்கு, இல்லை நமக்கே கூட நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து ஒரு ஒரு ரீவிசிட் அப்படி பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த படம் வந்து தாராளமாக பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.